அன்பான மக்களே, நம்மளோட சோழன் அயனார் துணையில் கலக்கிட்டு இருக்காருங்க. டிரைவரு என்ன பண்ணுறாரு, ஓனர் வந்து சாக்கடிச்சிட்டு வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. என் பொண்டாட்டி என்னை மதிக்கவே மாட்டேறா, எல்லாரையும் அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்றா அப்படின்னு சொன்னோன்னே அவர் ஒரு ஐடியாவை கொடுத்து அனுப்பி விட்றாரு. ஃபுல்லாக சரக்கை போட்டு வந்து நிலா தூங்கிட்டு இருக்கிற ரூமுக்குள்ளே போயிடுறாரு. அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா நிலா பயந்து போய் எந்திரிக்கிறாங்க. சோழன் வந்து, நான் உன் புருஷங்க, உங்கள் புருஷங்க. செம காமெடி நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. செம. நீ அப்கமிங்கில் இந்த மாதிரி சீன்ஸ்லாம் அப்பப்போ வச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும். சோழன் காலையில் பாருங்களேன், வீட்டில் இருக்கிற பாண்டியன்கிட்ட பல்லவன்கிட்ட எல்லாருக்கிட்டையும் கும்மாங்குத்து வாங்க போகிறாரு அப்படின்னு மட்டும் எனக்கு தெரிய வருது. நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? சூப்பருங்க. நிலா வந்து எந்திரிச்சு பிடிச்சி தள்ளி தான் விட போகிறாங்க, வெளியே போன்னு சொல்லி தள்ளி விட போகிறாங்க. சோழன் காலைல எந்திரிச்சோடனே வந்து என்னங்க நடந்துச்சு, எனக்கு ஒன்றுமே தெரியலையே, இதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு தான் வந்து கேட்க போகிறாரு அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஆனால் சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி எபிசோடு வந்து பயங்கர ஹாப்பியாக ஜாலியாக வந்து இன்றைக்கி ப்ரொமோ வந்து நான் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ப்ரொமோ அல்டிமேட்டாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்கமிங்கில் இந்த சீன்ஸ்லாம் வந்தால் பயங்கரமாக இருக்குங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. செம்ம, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோ அழகான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. ஐநாத்துல ஏட்டியோட ப்ரொமோ நல்லா இருக்குது. ஆஹா அருமை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. செம்ம ஜாலியாக ஃபன்னாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. செம்ம சிரிப்பு தான் எனக்கு பார்த்தோன்னே, அய்யனார் துணையை பார்த்தோன்னே சிரிப்பு வந்துருச்சுங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. அதை வந்து நிலா வந்து எந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க அப்படிங்க.